ஹாய் மக்களே, எப்படி இருக்கிறீங்க? உங்களுக்கு இன்றைக்கு என்ன நாளுன்னு தெரிஞ்சிருக்கும். நான் இப்போ எதற்காக வீடியோ போகிறேன்னு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு என்ன நாளுண்டா, உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழ் மக்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தைப்பொங்கல். எல்லோருக்கும் என் சார்பாக தைப்பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தைப்பொங்கல் எதற்காக கொண்டாடப்படுகிறது என்றால், எங்களுக்கு அரிசி தாரது எது? வயல். வயலில் வேலை செய்கிற உழவர்கள், உழவர்களால் தான் எங்களுக்கு இந்த பொங்கல் பொங்குறதுக்கு அரிசியே கிடைக்கிறது. அதனால் உழவர்களுக்கு நன்றி செலுத்தும் முகமாகவும், மாடுகள் தான் எங்களுக்கு உழுது வயலை சேப்பாக்கி நல்லா விதைக்க விடுது. அப்போ மாடுகளுக்கும் சூரியனுக்கும் நன்றி செலுத்தும் முகமாகத்தான் இந்த தைப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது. ஆனால் மாடுகளுக்கு வந்து இன்றைக்கு கொண்டாடப்படுறதில்லை, அது நாளைக்கு பட்டி பொங்கல் என்று அழைக்கப்படுது. அது மாடுகளுக்கு நாளைக்கு கொண்டாடப்படும். இந்த வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறீங்கன்னா, வெடி வெடிக்கிறது, பொங்கல் டேஸ்ட் பார்க்குறது, அந்த மாதிரி விடயங்களை பார்க்க போகிறோம். இந்து மக்களுக்கு இன்றைக்கு பதினாலாம் திகதி தான் பதினாலாம் திகதி தான் தைப்பொங்கல். ஆனால் இந்து மக்களுக்கு முதலாம் திகதியாக கருதப்படுகிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொங்கல் ரெடியாகி கொண்டிருக்கு. நான் உங்களுக்கு பொங்கலை காட்டுறேன். எப்படி அருமையாக பொங்கல்னு பாருங்கள். பொங்கல் கொதிச்சு கொண்டிருக்கு. ஆஹா, அருமையாக வந்திருக்கு. பொங்கல் என்றாலே பெசலங்களுக்கு பொங்கல் தான். தை மாதம் பதினாலாம் தேதி பொங்கல் வருது. ஆனால் எங்களுக்கு முதலாம் தேதி என்றாவே கருதப்படும். அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் பொங்கல் அடுப்புலேருந்து இறக்கியாச்சு. இப்போ நாங்கள் கொஞ்சம் நெய் விட்டுக்கொள்ளலாம். நாங்கள் நெய் விடுறது வந்து டேஸ்ட்டுக்கு, அந்த நெய் டேஸ்ட் ஒன்று வரும். அப்படியே நெய்யை ஊற்றிட்டு அப்படியே நாங்கள் கரண்டியால் கலந்து விடலாம். அப்படியே நெய் வந்து எல்லா இடமும் புரள மாதிரி கலக்கணும்.
பொங்கல் வேலை முடிஞ்சுது. அடுத்தது நாங்கள் வடை சுடுறோம், உளுந்து வடை சுடுறோம். பொங்கலுக்கு அடுத்த பெசலே எங்களுக்கு உளுந்து வடை தான். அப்படியே உளுந்து வடையோட பருப்பு வடையும் எங்களுக்கு பெசல் தான். பருப்பு வடை உளுந்து வடையெல்லாம் சுட்டு வச்சாச்சு. எவ்வளோ அருமையாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நல்லா மஞ்சள் கலரில் வடிவாக இருக்குது. உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். பார்க்க எப்படி இருக்குண்டா, சாப்பிட்ட அப்புறம் எப்படி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொங்கலோட இந்த வடை, உளுந்து வடை, பருப்பு வடையை சாப்பிட்டா கூட டேஸ்ட்டாக இருக்கும். பொங்கல் சூடாக இருக்குது, அது ஆறும் வரையும் திறந்து வச்சிருக்கிறோம். நான் உங்களுக்கு பொங்கலையும் வடையும் காட்டுறேன். அதோட முக்கியமானது கரும்பு. பொங்கல் தினம்ன்றாலே கரும்பு தான் முக்கியமானது. அதோட சேர்த்து வாழைப்பழமும் நாங்கள் வச்சுருக்கிறோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. சரி, இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சுது எங்களுக்கு. இப்போ நாங்கள் பொங்கலை பார்சல் கட்டலாம். ஏன் நாங்கள் பார்சல் கட்டுறோம்டா, எங்கள் அயலவர்களுக்கு, அதாவது பக்கத்தில் இருக்கிறாக்களுக்கு நாங்கள் கொடுக்கணும். அதுக்கு தான் நாங்கள் பொங்கல் பார்சல் கட்டுறோம். இப்போ கட்டி முடிஞ்சு நாங்கள் இப்போ அடுத்ததாக நாங்கள் வெடி வெடிக்கலாம், அதாவது பட்டாசு.